Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய தி சென்னை சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். தி சென்னை சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ் தாங்க. இங்கே எல்லாருமே ஆவலோடு கேட்டுட்டு இருந்த சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர்லாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குது. ஆடினாலே சொல்லவா வேணும், நம்ம ஷாப்பில் ஆல்ரெடி வந்து ஆஃபர் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆடி வந்து அடித்து நொறுக்கிடுவாங்க ஆஃபரில். நம்ம தி சென்னை சில்க்ஸில் வந்து எப்பயுமே ஆடி ஆஃபர்னாலே வந்து லேடிஸ் கூட்டம் அப்படி வந்து குமியும். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸும் இருக்கும். பார்த்திங்கன்னா நமக்கு ஃபேன்சி சாரீ 500 to உங்களுக்கு 1000 இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து பார்த்திங்கன்னா அந்த பனாரசி சாஃப்ட் பனாரசி சில்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. 1345 ரூபாவோடது உங்களுக்கு 845 ரூபாய்க்கு வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே இந்த மாதிரி வாவ் ப்ரைஸில் இந்த ஆடி ஆஃபராக மிஸ் பண்ணாதீங்க. ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். ஷாப்புக்கு விசிட் பண்ண முடியாதவங்க தாராளமாக நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஆன்லைன் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து யூடியூபர்ஸ்னே பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர், யூடியூப் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தாராளமாக ஒன்றும் இல்லைங்க, 10 சாரி கூட வந்து நீங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான கலெக்ஷன்ஸ், அழகான கலர்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு 4-5 பீசஸ் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஷாப்பில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்க்கு ஆஃபர் போயிட்டே இருக்குதுங்க. நம்ம சேனல் வழியாக நீங்கள் ரெகுலர் அப்டேட் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். அழகாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய பார்டரு, பாடி போர்ஷன் ஃபுல்லாகவே நான் காமிச்சேன். இதில் வந்து உங்களுக்கு ஒரே கலரில் 10 சாரி வேணும்னாலும் வந்து கிடைக்கும். ஏன்னா வந்து எல்லாமே பல்க் நியூ ஸ்டாக் நிறையா வந்திருக்குது. அதுலேருந்து ஒரு சில கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச செலக்டிவ் பீசஸ் மட்டும் எடுக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்க கட்டினா கூட பார்த்திங்கன்னா நல்லா லீனாக தெரிவாங்க. அவ்வளோ அருமையான ஒரு கலர் கான்ட்ராஸ்டோட கலெக்ஷன்ஸ்லாம் வந்து இருக்குது. இது பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலரு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காப்பர் பிங்க் ஜெரி அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். முந்தியில் வந்து அந்த டசல்ஸோடு வந்துடும். முந்தியுமே நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளூ கலரில் வந்துடுது. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து ப்ளூ கலரில் வந்துடும். சரிங்களா? ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு, மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அடி தூள் ஆஃபருங்க. ஆடி ஸ்டார்ட்லேயே வந்து கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸாக வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஆடி ஆரம்பத்துலேயே நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் பிக் பண்ணிக்க முடியும். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? டேரெக்டாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக விசிட் பண்ணிக்கலாம். சின்ன மியூசிக்கோட இந்த வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுங்கள்.
பாருங்கள், எவ்வளோ அழகழகான சாரீஸ்ன்னு பாருங்கள். உண்மையாகவே இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குது. எல்லாமே உங்களுக்கு வியூ பண்ணி காமிச்சிருக்கேன். நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், என்ன வேறு ஏதாவது ஆஃபர் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம சேனல் வழியாக கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உண்மையாகவே அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து 175 சாரீஸ் பார்த்தோம். 195 சாரீஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். மிஸ் பண்ணாதீங்க. அடுத்தடுத்த வீடியோவாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக வந்து கொடுத்துட்டே இருக்கும். இந்த ஆஃபரில் நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆஃபர் சாரீஸ் எங்கெங்கெல்லாம் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆஃபர், பெஸ்ட் ஆஃபர் எங்கே கிடைக்கும்னு கண்டிப்பாக வந்து நீங்கள் தி சென்னை சில்க்ஸ்லேருந்து பெஸ்ட்டான ஒரு ஆஃபரை வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியும். கலெக்ஷன்ஸும் வந்து சூப்பராக இருக்குது. டேரெக்ட்டும் இருக்குது, ஆன்லைனும் இருக்குது. அப்படிங்கிறனால கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப வந்து பிடிக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு பனாரசி சாஃப்ட் சில்க் சாரீ வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து நல்ல நல்ல அழகான கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ண போகிறோம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.